வர்மம்
எல்லா வர்மமும், எல்லா மனிதரோட வர்மமும் ஒண்ணுக்கு ஒன்று லிங்க்ல இருக்காங்க.
கட்டாயம்.
பிரபஞ்சம் மாதிரி லிங்க்ல இருக்கு.
பிரபஞ்சமே ஈசன் அப்படிங்கிற பரம்பொருள் தத்துவத்திலுடைய கலவை தான் எல்லா ஜீவனும். நீ உன் மனசை ஒருமுகப்படுத்தினா எல்லா உடல் வர்மத்தையும் கட்டுப்படுத்தலாம். இப்போ அவன்கிட்ட நம்ம ஒரு ஆறு நாள் அவகாசம் கொடுக்குறோம், அவன் கொடுக்கல அப்படின்னா ரொம்பலாம் வேண்டாம், ஒரு மூணே நாலு நீர்த்தாரை வர்மம்.
ஸோ லைட்டாக
இந்த தொப்புளுக்கு மேலே இங்கே ஒரு அன்ன வர்மம் இருக்கு, இங்கே ஒரு அன்ன வர்மம் இருக்கு, இங்கே ஒரு அன்ன வர்மம் இருக்கு.
தொப்புளுக்கு மேலே நாலு வர கடையா?
இல்லை, தொப்புளுக்கு மேலே இருக்கு,
அது மேலே எத்தனை?
தொப்புளுக்கு மேலே நாலு விரற்கடைக்கு மேலே வந்து உருமி வர்மம்.
உரிமை வரணும்.
தொப்புளுக்கு மேலே ஒரு விரற்கடைக்கு மேலே இருக்கு அன்ன வர்மம்.
அண்ணா.
அதில் நம்ம தியானம் பண்ணோம்னா அவனுக்கு செமிக்கவே செய்யாது. தண்ணி குடிச்சா கூட வயிறு ஊதிரும், செமிக்காது, மோஷன் போகவே செய்யாது. அதே மாதிரி நம்முடைய மூத்திர காலம், அதில் நம்ம தியானம் பண்ணோம்னா அவனுக்கு ஒன்றுக்கே போகாது.
ம்.
அப்போ அன்ன வர்மத்தையும் மூ மூத்திர காலத்தையும் நம்ம தூண்டி விட்டுட்டோம் அப்படின்னா, தூண்டுறது இல்லை, அதை லாக் பண்ணிட்டோம்னா அவனுக்கு மோஷனும் போகாது, யூரினும் போகாது. ஒரு ஒரு நாள் ரெண்டு ரெண்டு மூணு நாளில் வயிறு ஊதிரும். மூணு நாளில் யூரின் மோஷன் போடலாம், வயிறு ஊதிரும். வயிறு ஊத ஊத மூச்சு இழைக்க ஆரம்பிச்சிடும்.
பிரீத்திங் ஆகும்.
ஆமாம், அந்த மாதிரி முடக்கலாம், நல்லதுக்காக பண்ணலாம். அதனால் இவ்வளவு நுட்பமான இந்த வர்மக்கலையை பிரம்மச்சரிய ஒழுங்கோட நீங்கள் கற்று நிபுணத்துவம் அடைய வேண்டும். வாழ்த்துக்கள். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.